புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் டாக்டர் ஆ. ஹென்றி அவர்களின் பிறந்த நாள் ஆண்டுதோறும் ரியல் எஸ்டேட் துறையின் எழுச்சி நாளாக கொண்டாடப்பட்டு வருவதைத் தொடர்ந்து இந்த ஆண்டு முப்பெரும் விழாவாக சென்னை வடபழனியில் உள்ள ஒரு நட்சத்திர விடுதியில் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த மாநாட்டிற்கு அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய நிர்வாக செயலாளர் வி. ஜெயச்சந்திரன் தலைமை வகித்தார். பொதுச் செயலாளர் நேரு நகர் நந்து, செயலாளர் கிங்மேக்கர் ராஜசேகர், பொருளாளர் சந்திரசேகர், துணைத் தலைவர்கள் கிருஷ்ணகுமார், ஜவஹர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தேசிய செயல் செயலாளர் கோவை செந்தில்குமார் வரவேற்புரையாற்றினார். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக தகவலறியும் உரிமை ஆணையர் பிரதாப் குமார், முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் ஆலோசகர் பொன்ராஜ், ஆம் ஆத்மி கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் வசீகரன், தமிழ் ஆட்சி மன்றக்குழு உறுப்பினர் ஜியாவுதீன், நீதியின் குரல் CR Bhaskaran, Maduravoyal சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கணபதி, திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் SS Balaji உட்பட ரியல் எஸ்டேட் முகவர்கள், பிரமோட்டர்ஸ்கள், தொழிலதிபர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் ஃபெய்ரா நிர்வாகிகளுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை லே அவுட் குழு ஒருங்கிணைத்து நடத்தியது. குறிப்பாக பானு பிரமோட்டர்ஸ் மேலாண்மை இயக்குனரும் லே அவுட் மாநில பொதுச் செயலாளருமான ராஜா ஃபக்ருதீன் அலி அகமது நன்றியுரையாற்றினார். தேசிய தலைவர் ஹென்றி அவர்களின் பிறந்த நாளை மாநிலம் முழுவதும் மரம் நடும் விழா, சிறார்கள், முதியோர்கள், ஆதரவற்றோர் இல்லங்களில் காலை, மதியம், இரவு உணவு என 3 வேளை உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது சிறப்பு. அரசின் நகர்ப்புற வளர்ச்சித்துறையான CMDA மற்றும் DTCP, நகராட்சி நிர்வாகம், பதிவுத்துறை, வருவாய்த்துறை, ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் ஆகிய துறைகளில் கூட்டமைப்பின் கோரிக்கைகளை நிறைவேற்றியதற்கு அரசுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது.